இன்றைய தினத்தில் மிக முக்கியமாக நிகழ்வாக ஒரு கொடூர சம்பவமாக பதிவாகி இருப்பது கரூரில் நடந்த தவெக கட்சியின் பிரச்சார கூட்டத்தில் நடிகர் விஜய் கலந்து கொண்டு உரையாற்றிய போது ஏற்பட்ட தள்ளுமுள்ளலில் நாற்பத்தி ஆறு பேருக்கு மேல் மரணம் அடைந்திருப்பதுதான். சிறு குழந்தைகளும் பெண்களும் தான் அதிகம். இதற்கு காரணம் சரியான முன்னேற்பாடு இல்லாததுதான். மேலும் கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதற்கு நடிகர் விஜய் மேற்கொண்ட முயற்சிகள் தான் காரணம் என்று தெரிகிறது. தான் பேசுவதாக கூறிய நேரத்தில்தான் அவர் சென்னையிலிருந்தே எட்டு இருபத்தைந்துக்கு தான் விமானத்தில், அதுவும் தனி விமானத்தில் புறப்பட்டிருக்கிறார். அதன் பின் தான் பேசக்கூடிய இடத்திற்கு மெதுவாக சென்று சென்று பலரை பல மணி நேரம் காக்க வைத்து அவர்களை சோர்வுற வைத்து வெயிலில் களைப்படைந்து மயக்கமடையும் நிலைக்கு சென்றிருக்கிறார்கள். இதனால் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு போன்றவற்றை அவர்கள் சமாளிக்க முடியாமல் தான் உயிரை இழந்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. மிகச் சிறிய இடத்தை முதலில் கேட்டிருக்கிறார்கள். அங்கிருக்கின்ற காவல்துறையினர் உங்களுக்கு குறுக்கப்பட் நீங்கள் குறித்துள்ள இடம் மிகவும் முட்டுச்சந்து போன்று மிகவும் சு குறுகலான இடம், அதில் நிறைய பேர் கலந்து கொண்டால் மிகப்பெரிய தள்ளுமுள்ளு ஏற்படும் என்று அதுக்கு அடுத்தாற்போல் எடப்பாடி பழனிசாமி சென்ற முறை வந்தபோது பேசிய இடத்தை அவருக்கு ஒதுக்கியிருக்கிறார்கள். அதிலும் இவர்கள் பத்தாயிரம் பேர் தான் கலந்து கொள்வார்கள் என்று எழுதி கொடுத்து அதற்கான பாதுகாப்பை கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் பத்தாயிரம் பேருக்கு ஐநூறு காவல்துறையினரை பாதுகாப்பாக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இதுவே அதிகமான அளவுதான் என்று காவல்துறையினர் கூறுகிறார்கள். இந்த ஐநூறு பேரும் செல்ல முடியாத அளவுக்கு தொண்டர்கள், அதாவது ரசிகர்கள் சூழ்ந்து நின்று கலவரம் செய்து காவல்துறையினரை உள்ளே அனுமதிக்காத அளவுக்கு வைத்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் தான் மின்தடை ஏற்பட்டது, அதனால்தான் மிகப்பெரிய சம்பவம் நடந்தது என்கிறார்கள். மின்தடை என்பது இவர்கள் ரசிகர்கள் மின்கம்பிகளும் மின்கம்பத்திலும் ஏறி தூங்குவதனால் ஏற்பட்ட பிரச்சனையிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக தவெக மாவட்ட செயலாளர் கேட்டுக்கொண்டபடி தான் மின்தடை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இவர்கள் தனியாக தங்களுக்கென்று ஒரு ஜெனரேட்டரும் வைத்திருக்கிறார்கள். அந்த ஜெனரேட்டருக்குள்ளும் தவெக ரசிகர்கள் கலந்து அந்த அந்த மறைப்புகளை அடித்து நொறுக்கி உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். அவர்கள் ஜெனரேட்டரையும் நிறுத்திவிட்டு தாங்கள் தப்பித்தால் போதும் என்ற நிலைக்கு சென்றிருக்கிறார்கள். ஏற்கனவே இவர் ஆறு மணி நேரம் தாமதமாக வந்ததினால் காலை ஏழு மணிக்கே அங்கு குவிந்திருந்த மக்கள், ரசிகர்கள், பெண்கள் அனைவரும் கொண்டு வந்த குடிநீரும் காலியாகி தின்பதற்கு ஏற்கனவே கடைகள் பூரம் அவர் பிரச்சாரம் செய்யும் இடத்தில் அடைத்து விட்டார்கள் கடைகளை பூரம். எனவே அவர்கள் உண்பதற்கு கூட எதுவும் வாங்க இயலாத நிலையில் அவர்கள் மிகவும் சோர்வுற்று தளர்வுற்று விட்டார்கள். இந்த நேரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி தள்ளும் பொழுது அவர்களால் சமாளிக்க இயலவில்லை. இதில் பாதிக்கப்பட்டவர்கள் சிறு குழந்தைகளும் பெண்களும் தான். இவர்களை பாதுகாப்பதற்கு கூட அழைக்கப்பட்ட ஆம்புலன்ஸ்களும் அவசர ஊர்திகளும் அவர்களை ஏற்றி கொண்டு செல்லும்போது இவர்கள் ரசிகர்களே அந்த ஆம்புலன்ஸ்களையும் அடித்து நொறுக்கிறீர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக இவ்வளவு கலவரம் நடந்து முப்பத்தி ஆறு பேர் மரணமடைந்த பின்பும் அது பற்றி தகவல் தெரிந்து நடிகர் விஜய் மிகவும் பதற்றப்பட்டார். பதற்றப்பட்டவுடன் அது ரசிகர்கள் தொண்டர்கள் அனுமதிக்கப்பட்ட மருத்துவமனைக்கு சென்று ஆறுதல் செய்ததா என்றால் அது இல்லை. தனது ஊர்தியிலிருந்து இறங்கி மூன்று கார்கள் மாறி மாறி போய் திருச்சி விமான நிலையத்துக்கு சென்று விமானத்தில் சென்னையை நோக்கி பறந்து விட்டார். இடையில் நிருபர்கள் அவரை மறித்து பதில் கேட்ட பொழுதும் அவர்களை புறந்தள்ளிவிட்டு வேகமாக தனி விமானத்தில் ஏறி சென்று விட்டார். ஆனால் அவரை நல்லவராக்கம் என்று சில கைப்பூதியம் பெற்றுக்கொண்டு இயங்குகின்ற யூடியூபர்களும் பத்திரிகைகளும் அவரை அவர் மீது ஒன்றுமே குற்றம் இல்லை என்றும் அதற்கு திமுக அரசும் காவல்துறை தான் காரணம் என்பது போல் மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ரெட்பிளிக்ஸ் மதன் கௌரி வரை இதை வேகமாக மறைத்து விஜய் மீது எந்த பாவமும் இல்லை, பழியும் இல்லை, செய்தது பூரம் காவல்துறை சரியான பாதுகாப்பு வழங்காததான் தமிழக அரசு வேண்டுமென்றே இதை செய்துவிட்டு விஜய் மீது பழி போட பார்க்கிறார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதற்கு அவர்கள் கூறும் காரணம், செந்தில் பாலாஜி இந்த சம்பவம் நடந்தவுடனே மருத்துவமனைக்கு பதினஞ்சு பதினஞ்சு நிமிடத்தில் வந்துவிட்டார். அதேபோல் அதிமுக சேர்ந்த முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரும் இருபது நிமிடங்களுள் வந்துவிட்டார். இதெல்லாம் ஏற்கனவே அவர்கள் திட்டமிட்டு செயல்பட்டதான் என்று தெரிகிறது. எதிர்கட்சியின் வேலைதான் விஜயை பழி தீர்ப்பதற்காக என்று கூறுகிறார்கள். ஆனால் செந்தில் பாலாஜியும் விஜயபாஸ்கரும் வந்தது விஜய் கூட்டம் நடத்துக்கு இடத்திற்கு அல்ல, அங்குதான் வர முடியாத அளவுக்கு தொண்டர்கள் ரசிகர்கள் முகாமிட்டிருந்தார்கள். இவர்கள் சென்றது மருத்துவமனை. அதுவும் அவர்கள் அந்த ஊரிலிருந்து மருத்துவமனைக்கு வேகமாக சென்று விட்டார்கள். இதில் அவர் மீது குறை கூறுவதற்கு என்ன இருக்கிறது என்றே தெரியவில்லை. விஜய் காயம்பட்டவர்களை சென்று பார்க்காமல், மரணமற்றவர்களை சென்று பார்க்காமல், ஆறுதல் கூறாமல், அதற்கு எந்தவித நிவாரணமும் கூறாமல் சென்று சென்று விட்டதை மறைப்பதற்காக அவருடைய கைக்கூலிகள் இந்த செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடனடியாக நிவாரணம் வழங்கி விபத்தை பற்றி விசாரிப்பதற்கு அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு தனிநபர் குழுவும் அமைத்து விட்டார். இந்த அருணா ஜெகதீசன் தான் ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடுக்கு காரணமானவர்களை சரியாக சுட்டிக்காட்டியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசு செய்ய வேண்டிய அனைத்து பணிகளையும் அரசும் முதலமைச்சரும் செய்த பின்பும் அவர் மீது பழி போடுவதற்கு, விஜயை காப்பாற்றுவதற்கு பாஜகவினரும் கைக்கூலி ஊடகங்களும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் நேரடியாக பார்த்தவர்களுக்கு இதற்கு காரணம் யாரு? இதற்கு ஏற்பாடு செய்தவரே நடிகர் விஜய் தான். அவர் வேண்டுமென்றே தாமதமாக வந்து மக்கள் கூட்டத்தை கூட்டுவதற்காக சேலம், கோயம்புத்தூர், திருச்சியிலிருந்தும் ஆட்களை கொண்டு வந்து இறக்கியதும் தற்போது தகவலாக வந்து கொண்டிருக்கிறது. அது அவருடைய ரசிகர்களே சொல்கிறார்கள். ஆக என்னதான் பாடுபட்டாலும் நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றம்தான் என்கின்ற நிலவில் விஜய் தப்பிக்க முடியாது. ஏற்கனவே முதலமைச்சர் பத்து லட்சம் மரணமடைந்தவர்களுக்கு நிவாரணம், ஒரு லட்சம் சிகிச்சை அளிப்பதற்கு என்று கூறியிருக்கிறார். நான் இருபது லட்சம் கொடுக்கலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன், நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று தான் கூறியிருக்கிறார். ஆனால் எவ்வளவு கொடுப்பது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறார். காரணம், அவர் இதுவரை மதுரை மாநாடோ எந்த மாநாடு நடந்தாலும் அங்கு உயிரிழந்தவர்களுக்கோ ஏற்கனவே நடத்திய கூட்டங்களுக்கு வந்து வரும்பொழுது உயிரிழந்தவர்களுக்கோ வருத்தம் கூட தெரிவிக்கவில்லை. இதில் நிவாரணம் எங்கிருந்து வழங்குவார் என்பதுதான் இப்போது மிகப்பெரிய கேள்விக்குறி. இந்த குற்றத்திற்கு விஜய் தப்பிக்க முடியாது. அரசியல் கட்சியை நடத்த என்றால் அரசியல் கட்சியாக நடத்த வேண்டும். இல்லது ரசிகர் மன்றம் நடத்தினாலும் அதற்கு ஒரு கட்டுப்பாடு, தொண்டர்களை அடக்கும், ரசிகர்களை அடக்கும் தன்மை, தனது பேச்சை மதிக்கும் தன்மையை தனது ரசிகர்களிடம் அவர் கட்டுப்படுத்த வேண்டும். ஏற்கனவே நடிகர் கமல்ஹாசன் தனது ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமாக மாற்றினார். அதன் பின் படிப்படியாக அரசியல் இயக்கமாக மாற்றினார். ஆனால் இதில் அவர் ரசிகர்கள் எந்த விதத்திலும் அவருக்கு கட்டுப்பட்டவர், அவர்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டவர்களாக தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர் ஒரு தற்குறி, அரசியலே தெரியாத ஒரு தற்குறி என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.